திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ராஜதந்திரி என்கிற தலைப்பில் என் மனதில் எழும் அரசியல் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். ஏற்போர் ஏற்க, மறுப்போர் வாழ்க. திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் ராஜதந்திரி என்று நான் சொல்லுகிற காரணங்கள் பத்து இருந்தாலும் பத்து காரணங்களையும் இங்கே விளக்கி சொல்லுகிற நேர அவகாசம் இல்லை என்பதனால் சுருக்கி முக்கியமான காரணங்களை மட்டுமே நான் இதில் வெளியிடுகிறேன். அவர் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று செப்டம்பர் இருபத்தி மூன்றிலிருந்து சொல்லி வந்தாரே, பாரதிய ஜனதா கட்சியோடு பாராளுமன்ற தேர்தலில் உடன்பாடு இல்லை என்று சொன்னாரே, அப்போது ஒன்றாக போட்டியிட்டிருந்தால் ஒரு குறைந்தது ஆறு ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க முடியுமே. அப்போது மறுத்தவர் இப்போது ஏன் ஏற்றுக்கொண்டார்? சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் முன்னாலேயே ஏன் கூட்டு வைத்திருக்கிறார்? இவர்தானே சொன்னார், அது ஒரு ஆறு மாதம் கழித்து யாரோடு கூட்டு என்பதை பேசி தீர்மானிப்போம் என்று சொன்னவர் ஒருவர் ஆண்டு காலம் முன்னாலேயே பாஜகவோடு கூட்டு வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற பல கேள்விகள் எழுகின்றன. நியாயமான கேள்விகள். இதற்கு இந்த கேள்விகளுக்கு விடை கொடுக்காமல் தாண்டி போவது நாகரீகம் என்றோ அரசியல் சூரத்தனம் என்றோ நான் கருதவில்லை. இன்னும் சொல்ல போனால் சில தொலைக்காட்சி சேனல்களில் என் மீது ஒரு வருத்தத்தோடு சொல்லுகிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் விவாதங்களுக்கு வர தயாராக இல்லை, அவர்கள் போக வேண்டாம் என்று கட்சியின் தலைமையால் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கருத்து என்ன என்று பொதுவெளியில் சொல்ல அவர்கள் ஏன் தயங்குகிறார்கள்? இதை ஒரு மூன்று நான்கு டிவிகளில் என்னிடம் கேட்டார்கள். அவர்களுக்கு நான் அதிமுக இல்லை, திரு இபிஎஸ் ஆதரவாளர் என்பது பரிபூர்ணமாக தெரியும் என்றாலும் என்னை கேட்ட காரணத்தால் நான் சொன்னேன், அது அந்த கட்சிக்கு எது சரி என்று இபிஎஸ் நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய உரிமை இருக்கிறது. இதில் அந்த கட்சியின் சார்பாக அந்த கட்சி அப்படி ஒரு முடிவை ஏன் எடுத்தது என்று சொல்ல வேண்டிய உரிமை எனக்கு இருப்பதாக கருதவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்று நான் விலகி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் கூட என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற நம்பிக்கை வைத்து நான் பொய்யை பரப்ப மாட்டேன் என்ற ஆழ்ந்த உரிமையோடு இந்த சுமித்ராவின் தாய்மடி நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களுக்கு என் கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்ற காரணத்தால் தான் ஏன் அவர் ராஜதந்திரமாக இப்படி ஒரு முடிவை சற்று விரைவில், கிட்டத்தட்ட தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு காலம் முன்னால் இருபத்தி ஆறு மே தேர்தல் என்றால் இருபத்தி ஐந்து மார்ச் ஏன் இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்கிற நியாயமான கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக சொல்லுகிறேன், உங்களுக்காக, உங்களுக்காக மட்டுமே. இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேட நான் விரும்பவில்லை. நீங்களும் அப்படி எண்ண மாட்டீர்கள் என்று கருதுகிறேன். அது யார் நோக்கமாகவும் இருக்கக்கூடாது. அரசியல் நிகழ்ச்சிகள் ஏன் நடக்கின்றன என்று தெரிந்து கொள்ளுகிற உரிமை வாக்காளர் வாக்காளர்களாகிய நமக்கு இருக்கிறது. ஆனால் அதை வைத்து ஆதாயம் தேடுவது அரசியல்வாதிகள் செய்யலாமே தவிர ஒரு நேர்மையான வாக்காளன் செய்யக்கூடாது என்று நான் திடமாக நம்புகிறேன். இந்த பின்னணியிலேதான் சில கருத்துக்களை நான் உங்களுக்கு பதிவிட வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் இதே பதிவில் பலமுறை சொல்லியிருக்கிறேன், திரு அண்ணாமலைக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆனால் அனுபவம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று தன் எடுபிடிகளை, ஜால்ராக்களை வைத்து வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர் அதற்கான தகுதியும் அனுபவமும் இன்னும் வரவில்லை. ஒரு காவல்துறை அதிகாரியாக மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக இருந்துவிட்ட காரணத்தாலேயே நாட்டை ஆள முடியும் என்று யார் நினைத்தாலும் அவன் முட்டாள், சர்வ அறிவில்லாதவன். அந்த எண்ணம் அவருக்கு வந்து அதை அவர் தன் ஆட்களால் பரப்ப ஆரம்பித்து விட்டார். அவர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரை காத்திருக்க வேண்டும் என்று இதே பதிவில் நான் சொல்லியிருந்தேன். அவருடைய எடுபிடிகள் இந்த பதிவின் கீழேயே அந்த பதிவின் கீழேயே பதில் சொல்லியிருந்தார்கள். இல்லை, அடுத்த முதலமைச்சர் அவர்தான் என்று. அதனுடைய விளைவுதான் அதற்கான காய்களை திரு அண்ணாமலை அனுபவம் இல்லாமல் நகர்த்த ஆரம்பித்ததனுடைய விளைவுதான் கூட்டணி இரண்டாம் மட்ட தலைவர்கள் எல்லாம் இபிஎஸ்ஸிடம் சொன்னார்கள். இதற்கு நாங்கள் உடன்பட முடியாது, வாக்களிக்க மாட்டோம். அதிமுக வாக்கை வைத்து அண்ணாமலை முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திற்கு நாங்கள் அதை ஆதரிக்க மாட்டோம், உழைக்க மாட்டோம், முடியாது என்று சொன்னார்கள். கூட்டணி முறிந்தது பாராளுமன்ற தேர்தலில். அண்ணாமலை அதோடு நிறுத்தவில்லை, அதையும் தாண்டி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் நான்கு ஜூன் எண்ணப்படுமானால் அன்றை மாலை அதிமுக முற்றும் முழுவதுமாக தினகரன் கைக்கு போய் சேர்ந்துவிடும், டிடிவி தினகரன் கட்சிக்கு என்று பொதுவெளியில் கருத்துக்களை தெரிவித்தார். தான் ஒரு அதிமேதாவி என்று நினைத்து கொண்டு இன்று வரை அந்த கருத்துக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கவில்லை. அப்படி ஒரு அதிமுக விரோதி தலைமை பொறுப்பில் இருக்கிற வரை கூட்டு வைக்க இயலாது என்று தைரியமாக முடிவெடுத்த இபிஎஸ் ராஜதந்திரி என்று நான் மனமாற பாராட்டுகிறேன். காட்சிகள், அரசியல் நிலைமைகள் தமிழ்நாட்டில் மாறின. விஜய் என்ற நடிகர் ஒரு படத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் வாங்குகிறவர். ஒரு பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பது வயது வரை உள்ள பெண்களால் தங்கள் கணவனுக்கு அடுத்தபடியாக நினைக்கப்படுகிறவர்கள். இதற்கு மேல் இதை விரிவுபடுத்தி சொல்வது தமிழ் சமுதாயத்துக்கு கேவலம் என்று நான் கருதுகிறேன். கட்சி ஆரம்பித்துவிட்டு முதல்வர் கனவுகளில் மிதக்க ஆரம்பித்து விட்டார். அந்த சூழ்நிலையில் பாஜகவோடு கூட்டு வைப்பதை தவிர அதிமுகவுக்கு வேறு வழியில்லை. ஆனால் அண்ணாமலை தமிழக தலைவராக இருக்கிற வரை கூட்டு கிடையாது என்பதை தெளிவுபடுத்திய பின்னால் கூட்டை உடனே வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் நேர்ந்துவிட்டது. அவர்களுக்கு அவரே இன்னொரு மூணாண்டு காலம் மூன்றாண்டு காலம் தலைவராக நியமிக்கப்படுவாரோ என்கிற சூழ்நிலை அச்சம் நிலவியது. அவருடைய ஜால்ராக்கள் அண்ணாமலை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று ஜால்ரா அடித்தார்கள், கூவினார்கள். அண்ணாமலையும் ஆசைப்பட்டார். அது நடந்து விடுமானால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜகவோடு கூட்டு வைப்பது இயலாது என்பதனால் அதை விரைவுபடுத்த வேண்டிய அவசியம் ஒரு ராஜதந்திரியான இபிஎஸ்க்கு ஏற்பட்டது. அண்ணாமலை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் எந்த அண்ணாமலை நான்கு ஜூன் இருபத்தி நாலு மாலை அதிமுக டிடிவி கைக்கு போய்விடும் என்று பொதுவெளியில் பேசியவர் இன்று வரை அதற்கு வருத்தம் தெரிவிக்காதவர் தொடர்ந்தால் கூட்டு இல்லை என்று சொல்லிவிட்டார். அந்த சூழ்நிலையிலேதான் அவர்கள் தேர்தல் அறிவித்து மாலை மூன்று மணிக்கு ஒரே ஒரு வேட்புமனு மட்டுமே நயினார் நாகேந்திரனால் தாக்கல் செய்யப்பட்டது என்ற தகவல் பொதுவெளியில் ஊடகங்களில் வெளியான பிறகுதான் அமித்ஷாவை பார்க்க தன் வீட்டை விட்டு கிளம்பி வந்தார். அதுவரை அமித்ஷா சற்று அவமானப்பட்டு போய் இரண்டு முறை செய்தியாளர் சந்திப்பை தள்ளி தள்ளி போட்டுவிட்டு காத்திருந்தார். அது திரு இபிஎஸ் ராஜதந்திரி என்பதற்கான முதல் தரமான எடுத்துக்காட்டு. திமுக கூட்டணியை பற்றியும் சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும். திமுக இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு கூட வலிமையாக இருக்காது. சிதறி போய்விடும் அந்த கூட்டணி. முதல்வருக்கும் முதல்வர் மருமகனுக்கும் திமுக கூட்டணி, அந்த கூட்டணி கட்சிகள் இருக்குமா, எந்த கூட்டணி கட்சி வெளியேறும் என்கிறதெல்லாம் தாண்டி திமுகவுக்கு பெரும் ஆபத்து காத்திருக்கிறது. திரு ஸ்டாலின், அவருடைய மருமகன் திரு சபரீஸ்வரன், அவர் மகன் திரு உதயநிதி. உதயநிதியை திருமணம் செய்து கொண்டவர் அடிக்கடி டிவியில் சொல்லுவார், சோசியல் மீடியாவில் ஊடகங்களில் பார்க்கலாம், அது பொலிட்டிக்கல் ஃபேமிலி எனக்கு செட் ஆகாதுன்னு கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம்தான் தயங்கி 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 ஒத்துக்கிட்டேன் உதயநிதியை கல்யாணம் பண்ணுறதுக்கு. நல்லா தான் இருக்கு. அவர் மீதும் காசு வாங்குகிறார் என்கிற குற்றச்சாட்டு ஆதாரத்தோடு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தயார் செய்து வைத்திருக்கிறது. அதனால்தான் அவசரப்பட்டு ஒரு வழக்கை போட்டு ஹோம் செக்ரட்டரியை வைத்து போட்டு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை அவமானப்படுத்தி அசிங்கப்பட்டு போனது திமுக. உச்சநீதிமன்றம் காரி துப்ப போகிறது. மிக தெளிவாக ஆதாரங்களை வைத்திருக்கிறார்கள். எனவே அது ஆட்சியில் நீடிக்குமா தெரியவில்லை. ஆறு அமைச்சர்களுக்கு சிறைச்சாலையின் கதவு திறந்து வைத்திருக்கிறது. வேதனைக்குரிய விஷயம். அதில் மூன்று அமைச்சர்களின் மனைவிக்கும் கதவு காத்திரு திறந்து காத்திருக்கிறது. இப்படி ஒரு நிலைமை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஏற்பட்டதில்லை என்பதே உண்மை. ஒரு ஒரே நேரத்தில் குறைந்தபட்சம் மூன்று அமைச்சர்களின் மனைவியும் சிறைக்கு போவார்கள் என்கிற நிலைமை வெட்கக்கேடு, வேதனைக்குரியது. இந்த பின்னணியில் கூட்டணியை விரைவுபடுத்தினால்தான் சரி என்று திரு இபிஎஸ் நிகழ் நினைத்ததில், நிறைவேற்றியதில், நிகழ்த்தி காட்டியதில் அவருக்கு நான் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு வாக்காளனாக ஆட்சி கலைக்கப்படும் என்பதை அல்லாமல் அநேகமாக இல்லை, ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்பது உண்மை. ஆறு அமைச்சர்கள் சிறைக்கு போனால் வலுவான அமைச்சர்கள் ஆட்சி நீடிக்காது. ஸ்டாலினுக்கு தெரியும், தினம் தினம் தவித்து போகிறார். குடும்ப உறுப்பினர்கள் சிறைக்கு போவார்கள் என்பதை ஒரு ஏழை எளியவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட திராவிட கட்சி ஸ்டாலின் காலத்தில் அந்த கட்சி அழிய வேண்டும் என்று எழுதியிருந்திருக்கிறது.
மிக விரைவில், வாரங்கள் மாதங்கள் இதைதான் பாக்கி. இந்த பின்னணியில் கூட்டணியை உடனே வைத்துக் கொள்வது சரி என்று திரு இபிஎஸ் எடுத்த முடிவு நூற்றுக்கு நூறு சரி. பாஜகவோடு கூட்டணி வைத்ததும் அவர் தலை சிறந்த அரசியல்வாதி, ராஜதந்திரி, வியூகம் வகுப்பதில் மன்னர் என்று காட்டுகிறது. கூட்டணி கட்சிகளை பற்றி நான் இன்னொரு பதிவு வெளிவிடுகிறேன். யாரோடு கூட்டணி எப்படி இருந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்று நான் இன்றே என் கண்களால் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.